சோழவரம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட புதிய அலமாதியில் அரசு மாதிரி மேல்நிலைப்பள்ளி இரண்டு கோடியே முப்பத்தி ஐந்து லட்சம் செலவில் பத்து வகுப்பறைகள் கட்டி முடிக்கப்பட்ட புதிய கட்டிடத்தை சென்னை தலைமை செயலகத்தில் காணொலி காட்சி மூலமாக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார்கள். பிறகு புதிய அலமாதி பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் மாதவரம் சுதர்சனம் கலந்து கொண்டு பார்வையிட்டு மாணவர்களுக்கு இனிப்பு வழங்கினார். நிகழ்ச்சியில் சோழவரம் ஒன்றிய செயலாளரும் முன்னாள் துணை பெருந்தலைவர் கருணாகரன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தமிழ்வாணன், மாவட்ட பிரதிநிதி பொன் கோதண்டன், ஞானம் பரசுராமன் மற்றும் கீதா ராமன், அலமாதி சந்திரன், பாஸ்கரன், பத்மநாபன், நேதாஜி நகர் கிளை திமுக செயலாளர் அன்பு உட்பட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.